இந்த போராட்டமானது பாப்பரெட்டிப்பட்டி சாமியப்பன் கூட்டு ஹோட்டல் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற வரலட்சுமி ஒரு தொழிற்சாலை எதிர்த்து தான் போராட்டம். அதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வற்றாத ஜீவநதியாக இருக்கக்கூடிய பீனி ஆறுங்கிற இந்த ஆறை தற்போது சூழலில் இந்த ஆலை அமைந்து ஒரு முப்பது ஆண்டு காலத்தில் மிகவும் தரம் தாழ்ந்து மிகவும் ஒரு கேவலமான நன் நீராக போயிடுச்சு.
ஐயா
இந்த பீனி ஆற்றுல இருந்து எங்களுக்கு தண்ணி எடுக்கப்படுகிற ஏரிகள்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஏரி, பெரிய ஏரி, இந்த பக்கம் அண்ணா ஏரி, அந்த பக்கம் பனைமரத்து ஏரி, காணிமுகல் குட்டை, இன்னும் சிற்று ஓடைகள் நிறைய போகுது. எல்லாருடைய நிலத்தடி நீர் வந்து நாசமாக போச்சு, பூரா உப்பு நீராக மாறி போச்சு. இது காரணம் இந்த ஆலை மட்டும்தான். இந்த ஒரு ஆலைக்கே இங்கிருந்து அரூர் வரையிலும், குறிப்பாக சின்னாங்குப்பம் வரையிலும் வந்து மல நிலத்தடி நீர் பாதிச்சிருக்குது. இங்கிருந்து சின்னாங்குப்பம் வரைக்கும் பாதிச்சிருக்கு இந்த ஒரு ஆலைக்கு. இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க என்ன சொல்கிறானுங்கன்னா, தொழிற்சாலை பெருக்கணும், தொழிற்சாலை பெருக்கணும்னு சொல்கிறானுங்க. அப்போ இங்கே பூமியில் வாழ்கிறதா வேண்டாமா? அந்த பகுதியை ஒட்டிய வேலை வாய்ப்புகள் அமைச்சு கொடுக்கணும். நாங்கள் விவசாய பகுதியில் இருக்கணும்னா விவசாய பகுதி வேலை வாய்ப்பு இருக்கணும். இதே இடத்துல ஏற்கனவே கிழங்கு மில் இருந்துச்சு. அன்னைக்கு இந்த யாருமே கடலை. என்னுடைய நண்பர் கிணத்துல கயல் விளையாடிச்சு, நல்லா விளைஞ்சிச்சு. இன்னைக்கு அவர் கிணத்துல கயலும் இல்லை, அவர்கிட்ட வெள்ளாமையும் இல்லை. ஆனால் நிலம் மட்டும்தான் இருக்குது. காரணம் கேட்டீங்கன்னா ஆலையை ஒட்டி அப்படியே அவர் தோட்டம். இந்த பீனியாறுங்கிறது எங்களுக்கு உயிர் ஜீவாது, எங்களுக்கு உயிர் ஆறு. இந்த ஆற்றுல கால அந்த இந்த ஆலையினுடைய கழிவு நீரை வந்து விஷமத்தனமாக கலக்கிறத நாங்கள் விரும்பலை. இதை அப்புறப்படுத்துன்னு நான் சொல்லவும் வரல. இந்த ஆலையை இழுத்து மூடு, மக்களுக்கு எதிரான ஆலையை. இங்கே என்ன மீறினா ஒரு இரநூறு பேர் வேலை செய்வானுங்களா? இந்த ஆலையை நம்பி இரநூறு பேர் இருப்பாங்களா? பல்லாயிரக்கணக்கான குடும்பம் நாங்கள் விவசாயத்தில் இன்றைக்கி நான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி தான் ஒவ்வொரு ஆலையும் பாதிக்கப்படுது. ஒவ்வொரு ஆலையாலையும் மக்கள் வாழ்வாதாரம், காற்று, நீர், நிலம், இது மூணுமே பாதிக்கப்படுறது எதில்னு கேட்டிங்கன்னா இந்த ஆலையால் தான் பாதிக்கப்படுது. இந்த ஆலை யாருக்கு தேவை? யாருக்கு தேவை? எங்களுக்கு தேவையில்லை, அவ்வளோதான். ஒத்த வரையில் விட்டுறலாம். இதில் என்ன சமரசம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? சமரசமே தேவையில்லை. ஆலை வேண்டாம்னா வேண்டாம், எங்கள் பகுதியில் இருக்குது, அவ்வளோதான். சமரசம் பேசுறது என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஆலை விட்டு ஒழிங்க. இந்த ஆலையினுடைய கழிவு நீர் எங்கள் பீனி ஆற்றுல கலக்கக்கூடாது. பீனி ஆறு மக்களுக்கு சொந்தமானது, தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு சொந்தமானது கிடையாது.
ஐயா, இந்த கிழங்கு இப்போ கிழங்கு சாகுபடி செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மில்லு இல்லைன்னும் போது என்ன பையன் பண்ணுறது?
ஐயா, சிற்றாலைகள் இருக்கும்போது எங்களுக்கு பாதிக்கப்படலாம்.
நீங்கள்
இப்போ தான் நான் சொன்னேன், இதே இடத்துல ஒரு கிழங்காலை இருந்துச்சு. அன்னைக்கு எங்களை பாதிக்கப்படலையே. மிகப்பெரிய ஒரு ஆலை கொண்டு வந்து கெமிக்கலை கொட்டி அந்த கெமிக்கலை ஆத்திர விட வேண்டி தானே எங்களுக்கு பாதிக்கப்படுது.
சின்ன சின்ன தொழிற்சாலை என்றைக்குமே மக்களை பாதிக்காது, நிலத்தை பாதிக்காது, காற்றை பாதிக்காது, சுற்றுச்சூழலை பாதிக்காது. மிகப்பெரிய ஆலைகள் வரும்போது தானே பாதிக்குது. அதையும் இப்போ பாருங்க, இங்கே கரும்பாலை எடுத்துக்காங்களே, பறையப்பட்டி பக்கம் என்ன வாட்டி நடந்துருக்குது பாருங்க. சின்ன ஆலையாக இருக்கும்போது யாருக்கும் பாதிக்கப்படல. ஆனால் மிகப்பெரிய ஆலையை கட்டி வச்சுருக்கிறாங்க. சுப்பிரமணி பேரை, சுப்பிரமணி சிவா பேரில், தியாகி பேரில் கட்டி வச்சுக்கிறாங்க. அங்கே பூரா கெட்டு போச்சு, நாசமாக போச்சு, குடிநீரும் கெட்டு போச்சு, நிலமும் கெட்டு போச்சு, காற்றும் கெட்டு போச்சு, எல்லாம் கெட்டு போச்சு. என்ன அர்த்தம் இது? சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இருக்கணும். இந்த அரசு நிச்சயமாக வந்து ஒரு மறு மறுபரிசீலனை பண்ணணும். இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கு என்ன தொழிற்சாலை வேண்டும்னு முடிவு பண்ணணும். அவனுங்க முடிவு பண்ணது நாங்கள் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் முடிவு பண்ண வாழ்றது நாங்கள், நாடு எங்களுது, பூமி எங்களுது, நாங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த ஊரில் இந்த தொழிற்சாலை இருக்கணும், இந்த தொழிற்சாலை இருக்கக்கூடாதுன்னு.
பத்துக்கும் மேற்பட்ட வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பொருள் ஏற்றுமதி பண்ணுறாங்க.
ஐயா, வெளிநாட்டுக்கு உள்நாட்டுக்கு வெளிநாட்டிலிருந்து பொருளை இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறானுங்களே, என்னென்ன இறக்குமதி பண்ணுறாங்க சொல்லுங்கள்.
ஏ
இன்னைக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய எண்ணெய் வித்துக்கள் வெளியிலிருந்து உள்ளே வருது. பாமாயில் எதுக்காக இங்கே வருது? எங்கிட்ட நிலம் இல்லையா? நாங்கள்லாம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி பண்ணலையா? தரமான கடலை, தரமான எள்ளு, தரமான ஆமணக்கு இதெல்லாம் நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல. எங்கிட்ட இன்னும் தென் தென்னை மரம் இருக்குல்ல, இதையெல்லாம் விட்டுட்டு என்ன வெங்காயத்துக்கு நீ வந்து பாமாயிலம் கொடுக்குற? என்னுடைய மரம் இருக்குதே தென்னை மரம், இந்த தேங்காய் நீ ரேஷன் கடையில் விற்க வேண்டியதானே? நல்ல அரசுகள்னா எந்த அரசாக இருந்தாலும் முப்பது வருஷமா ரெண்டு அரசுமே இருந்திருக்குது. இந்த ஆலயம் மூடலை. என்ன பண்ணுறீங்க? என்ன வெளிநாட்டுறது என்னத்துக்கு இறக்குமதி பண்ணுறீங்க? எதுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க? எங்களுக்கே பற்றாக்குறையாக இருக்குது. ரேஷன் ரேஷனுக்கு வர்ற அரிசி எங்கள் நாட்டு அரிசி இல்லையா? ரேஷனுக்கு வர்ற பருப்பு எங்கள் நாட்டு பருப்பு இல்லையா? இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. எந்த விதத்தில் எதுக்கு நீ ஏற்றுமதி பண்ணுற? யாருக்காக ஏற்றுமதி பண்ணுற? எதை ஏற்றுமதி பண்ணுற? தோலை இங்கிருந்து கழுவி கழுவி ஏற்றுமதி பண்ணி என்னுடைய ஆறு பூரா செத்து போச்சுல்ல. இந்த துண்டுங்களை சாயம் போடுறேன்னு சொல்லி சாயம் போட்டு போட்டு எங்கள் ஆறுலாம் செத்து போச்சுல்ல. அப்படின்னா என்ன? ஏற்றுமதி பண்ணால் எதை வேணாலும் விட்டு கொடுத்துட்றதா? எதை வேணாலும் விட்டு கொடுத்துடலாமா? அப்படிலாம் விட்டு கொடுக்க முடியாது.
ஐயா, நம்மளுடைய கடைசியான கோரிக்கையை மட்டும் சொல்லுங்க ஐயா. உண்ணாவிரத போராட்டம் எதுக்காக இன்னைக்கு இருக்கிறோம்?
இந்த உண்ணாவிரத போராட்டம் வரலட்சுமியில் இருக்கிற சாயக்கழிவு மட்டும் இல்லை, வரலட்சுமியில் இழுத்து மூடணும். இதுக்கு சமரசமே கிடையாது. ஏன்னா அவன் உள்ள கழிவு நீரை தேக்கி நிறுத்துறான், மழை வரும்போது வெளியே விடுறான். அப்போ பீனியாறுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லையா? பீனியாறு இன்னைக்கு பிஆராக போயிடுச்சு. இதை விட கேவலமாக என்ன சொல்கிறது? பிய்யை விட மோசமாக கவுச்சி அடிக்குது. பீனியாறுனா ஒரு காலத்தில் இந்த ஆற்றுல குளிச்சுக்கிட்டா அவன் மேலே இந்த நோய் போச்சு. வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, அரசியல்வாதிகள் இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், பீனி ஆற்றுல குளிக்கிட்டோம், குதிக்கிட்டோம், பார்க்கலாம், அவன் தண்ணியை குடிக்கிட்டோம்.
அப்போ நாங்களாம் அவ்வளோ கேவலமானவங்களா? நாங்கள் வெறும் ஓட்டு போடுற முடியும் இயந்திரமா? நாங்கள் நாங்கள் வெறும் ஓட்டு போடக்கூடிய இயந்திரமா? இந்த நாட்டினுடைய குடிமக்கள் எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எங்களுக்கு ஒன்று கூடுற உரிமை இருக்குது, போராடுற உரிமை இருக்குது. எல்லா உரிமையும் எங்களுக்கு அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த போராட்டத்தை பாருங்களேன், நான் வந்து கவனித்தேன். பட்டாளம் பாருங்காட்டி கம்முன்னு இருக்கிறாங்க. இது பட்டாளங்காட்டி கம்முன்னு இருக்கிறாங்க. இல்லைன்னா
காவல்துறை நேற்று என்ன பண்ணாங்க
மறுத்து இருக்கிறாங்களே.
கடைசி நேரத்துலயா?
ஆமாம், இப்போ நான் ஒரு விஷயம் உங்கள் உங்கள் மூலியமாக சொல்லிக்க வரேன். காவல்துறையாக இருக்கட்டும், மற்ற எந்த துறையாக இருக்கட்டும், அவங்களுக்காகவும் நாங்கள் போராடுறோம். நல்லா கவனிங்க ஐயா, இந்த அரசு ஊழியர்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் நாங்கள் போராடுறோம். விவசாயிகள்னால் யார்? உணவு உற்பத்தி பண்ணுறவன். அவனுடைய சோத்தை தானே திங்கிறீங்க, அவன் பீசர பாலை தானே குடிக்கிறீங்க. டீ கடையில் போய் டீ கேட்குறீங்கல்ல, காப்பி கேட்குறீங்கல்ல, பால் கேட்குறீங்கல்ல, மோர் கேட்குறீங்கல்ல, அது யார்? வெளிநாட்டிலிருந்து வருதா? ஆந்திராவிலேருந்து வந்துட்டு இருக்கு. கேவலம் இந்த நாட்டில் பாருங்க, பாலை கூட தண்ணீர் பண்ண முடியல இந்த தமிழ்நாடு அரசால். ஆந்திராவிலேருந்து வந்துகிட்டு இருக்குது. கேடு கட்ட ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. எது நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கு? இங்கிருந்து மே ஏற்றுமதி பண்ணுறேன், அங்கிருந்து என்ன வருதுன்னு யாராம் பாருங்க ஐயா. வெளிநாட்டிலிருந்து என்னென்ன வருதுன்னு பாருங்க, பட்டியலிட்டு கொடுக்க முடியும்.
சரியா போதுங்க.
நன்றி, வணக்கம். என் பேர் சந்திரகுமார், இருளப்பட்டி கிராமம். இந்த வரலட்சுமி மின்னால பா மில்லால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நாலு ஒரு ரூபாய் என் கிணத்துல வந்து பாருங்க, உப்பு நீராக மாறி போச்சு. நாற்று விட்டா முளைக்க மாட்டேங்குது. வணக்கம்.